தேவதாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழா, தேவதாயின் மாதம் இது அல்லவோ. கிறிஸ்துவில் பிரியமான அன்பு அன்னையின் குழந்தைகளே, இந்த மாலை வேளையிலே மே மாதத்தின் முதல் நாள், வணக்க மாதத்தின் முதல் நாள் உங்கள் அனைவரையும் இந்த அலைவரிசையின் வழியாக சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மே மாதம் என்று சொல்லுகின்ற பொழுது பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, கோடை விடுமுறை ஆரம்பிக்கப்பட்டு விட்டது என்று. குடும்பங்களில் இருக்கின்ற எத்தனையோ நல் உள்ளங்கள் இந்த மே மாதங்களில் எத்தனையோ நற்காரியங்களை செய்து முடிப்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து கொண்டிருப்பார்கள். இப்படி இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் அனைவருமே இந்த மே மாதத்தை நம்முடைய தேவைகளுக்காக பயன்படுத்தி அதன் வழியாக ஒரு நன்மையினை நம் குடும்பத்தில் பெற்று மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் அன்னையாம் திரு அவை இந்த மே மாதம் அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுத்து இந்த வணக்க மாதத்தை கொண்டாடி மகிழ நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றது. இந்த வணக்க மாதம் என்று சொல்லுகின்ற பொழுது இது எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்று நாம் வரலாற்று நிகழ்வுகளை சற்று புரட்டி பார்த்தோம் என்றால், ஐரோப்பிய கண்டங்களிலே இந்த மே மாதம் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த மே மாதத்தை வசந்த காலம், அதோடு இணைத்து கருவுறும் காலம் என்று சொல்லுவார்கள். எனவே இந்த வசந்த காலம், கருவுறும் காலம் என்று சொல்லுகின்ற பொழுது இது தாய்மையை இணைக்கப்பட்டதாக ஒரு நிகழ்வாக கருதப்பட்டு ஆற்றில்லா மற்றும் புளோரா என்கின்ற இரண்டு பெண் தெய்வங்களுக்கு இந்த மாதத்தை ஒப்பு கொடுத்து இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். காலப்போக்கிலே இந்த ஐரோப்பிய கண்டங்களில் பல நாடுகளுடைய இணைவுகளும் கலாச்சாரங்களும் இணைக்கப்படுகின்ற பொழுது அன்னையாம் திரு அவை சற்று தன்னுடைய சிந்தனைக்குள் எடுத்து வந்து இந்த வணக்க மாதத்தை, இந்த மே மாதம் என்பது தாய்மையின் நாளாக கொண்டாடப்படுவதினால் அன்னை மரியாளுக்கு இந்த நாள், இந்த மாதத்தை ஒப்பு கொடுத்து விழா எடுக்க அன்னையாம் திரு அவை ஒரு சிறப்பாக எடுக்கப்பட்டது. இப்படி எடுக்கப்பட்ட ஒரு நிகழ்வு தான் வணக்க மாதம் என்று சொல்லப்படுகிறது. ஏறக்குறைய அந்த காலகட்டங்களிலே இருந்த இயேசு சபையை சார்ந்த லொமெட்டோ என்கின்ற தந்தை அவர்கள் தன்னுடைய பணி வாழ்விலே பார்த்து கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் ஒருவருக்கொருவர் காய்மகாரத்தோடும் பொறாமையோடும் பழிவாங்கும் எண்ணத்தோடும் தங்களுடைய நாட்களை கடந்து செல்வதை பார்த்து இந்த வணக்க மாதத்தின் நாளிலே, மே மாதத்தின் நாளிலே அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் ஒரு சபதம் எடுத்திருக்கிறார். இந்த மாணவ செல்வங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன், ஒரு சவால் எடுத்து ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறார். இப்படி ஜெபிக்க ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அந்த ஜெபத்தில் பல மாற்றங்களும் பல வெற்றிகளையும் கண்டதினால் அது தொடர்ந்து இந்த வணக்க மாதத்திற்கு ஒரு தனி சிறப்பாக மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பும் இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று நிகழ்வுகளோடு தான் இந்த வணக்க மாதம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. குழந்தை பருவத்தில் நான் இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு கிராமங்களிலும் இந்த வணக்க மாதம் என்றாலே மே மாதத்தின் முதல் நாளிலிருந்து 31ஆம் தேதி வரை மாலை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தெருப்பகுதிகளில் அழகாக தண்ணீர் தெளித்து கோலமிட்டு அன்னை மரியாளுடைய தேர் பவனியோடு ஊரை சுற்றி வந்து இறுதியிலே வணக்க மாதம் என்கின்ற புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது அந்த புத்தகத்தில் இருக்கிற நிகழ்வுகள் எல்லாம் இந்த அன்னை மரியாள் தன்னுடைய இந்த மன்னக வாழ்வில் இருக்கின்ற பொழுதும் இன்று வரை அவள் செய்த ஒவ்வொரு புதுமைகளை பற்றி நாம் வாசிக்க கேட்டிருக்கின்றோம். இந்த அளவிற்கு இந்த தாயினுடைய தனி சிறப்பு மிக்க நாளை நமக்கு அன்னையாம் திரு அவை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே இன்றைய நாளிலே இந்த வணக்க மாதத்தின் முதல் நாள் உங்கள் அனைவரோடும் இணைந்து இந்த அன்னை மரியாளுடைய தனி சிறப்பு மிக்க நாட்களையும் அவளுடைய தனித்துவத்தையும் நாம் இந்த நாட்களிலே சந்திக்க போகிறோம். குறிப்பாக இன்றைய நாளிலே நான் நின்று கொண்டு உங்களோடு உரையாற்றி கொண்டிருக்கின்ற இந்த அன்னை மரியாளுடைய பெயர் இயேசுவின் திருரத்த அரசி. இது இயேசுவின் திருரத்த மறைபோதக சபை குருக்களை இந்த சபை உருவாக்கிய தந்தை காஸ்பர் அவர்கள் தன்னுடைய தனி சிறப்பு மிக்க சிந்தனையினால் அவர் உருவாக்கப்பட்டதுதான் இந்த அற்புதமான அன்னை மரியாளுடைய திருவுருவம். இயேசுவின் திரு ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த சபையை இந்த இயேசுவின் திருரத்த அன்னையோடு ஒப்பு கொடுத்திருக்கிறார் என்றால், இதை அவர் ஏன் தனி சிறப்புமிக்க உருவமாக அவர் உருவெடுத்திருக்கிறார் என்றால், இந்த அன்னை மரியாளுடைய இரு கரங்களை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த கரமானது உங்களையும் என்னையும் இந்த அன்னை மரியாள் அழைப்பு கொடுக்கிறாள். அழைப்பு கொடுக்கின்ற பொழுது என் மகனுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள் என்று அன்னை மரியாள் சொல்லுகிறாள். என்னுடைய மகனுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இயேசு என்ன சொல்லுகிறார்? என்னுடைய துன்ப களத்தில் நீங்கள் பங்கு பெறுங்கள், அப்பொழுது உங்களுக்கு மீட்பு இருக்கும் என்று சொல்லுகிறார். பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, அன்னை மரியாள் நம்முடைய உடன் உழைப்பாளராகவும் இயேசுவோடு இணைந்து நம்முடைய மீட்பிற்காக உடன் உழைப்பாளராக அவர் இருந்திருக்கிறார். எனவே இந்த அன்னை மரியாளுக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற இந்த இந்த புனிதமிக்க வணக்க மாத நாளிலே ஒவ்வொரு நாளும் இந்த அன்னை மரியாளுடைய தனி சிறப்பினை நாம் சிந்திக்க போகிறோம், தியானிக்க போகிறோம். குறிப்பாக வர இருக்கின்ற இந்த நாட்களிலே அன்னை மரியாளுடைய ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபமாலை முடித்த பிறகு மன்றாட்டு மாலை நாம் சொல்லுவோம். அந்த மன்றாட்டு மாலையிலிருந்து நாளையிலிருந்து ஒவ்வொரு நாளும் இந்த அன்னையினுடைய தனி சிறப்பு மிக்க நாளை நாம் சிந்திக்க போகிறோம், தியானிக்க போகிறோம். எனவே உங்களோடு சேர்ந்து இந்த ஆன்மீக பயணத்தில் பயணிக்க இருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் அன்போடு அழைக்கிறேன். இந்த அன்னை மரியாளுடைய அருளும் ஆசிரும் பரிந்துரையும் பராமரிப்பும் வழிநடத்துதலும் என்றும் உங்கள் குடும்பத்திற்கும் எனக்கும் இருக்க உங்கள் அனைவரையும் ஜெபிக்க நான் அழைக்கிறேன். நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இறையாசீர் என்றும் உங்களோடு.
தேவத்தாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழா. தேவத்தாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழா. தேவத்தாயின் மாதம் இது அல்லவோ.